இன்று ஜனவரி 1, 2026 ஆங்கில புத்தாண்டுடன் இணைந்து வரும் குரு பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. இது குறித்த கூடுதல் தகவல்கள் இதோ. 1. இன்றைய முக்கியத்துவம். இன்று வியாழக்கிழமை வருவதால் இது குரு பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டின் முதல் பிரதோஷம் இதுவாகும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாள் என்பதால் இன்று சிவபெருமானை வழிபடுவது அறிவுத்திறன் வளரவும், திருமண தடைகள் நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும் உதவும். 2. முக்கிய நேரங்கள். ஜனவரி 1, 2026. திதி மார்கழி 17 திரியோதசி திதி இரவு காலை 8 மணி 57 நிமிடங்கள் வரை உள்ளது. பிரதோஷ கால பூஜை நேரம் மாலை காலை 5 மணி 35 நிமிடங்கள் முதல் இரவு காலை 8 மணி 19 நிமிடங்கள் வரை. இந்த நேரத்தில் வழிபடுவது அதிக பலன் தரும். நட்சத்திரம் ரோகிணி காலை காலை 9 மணி 48 நிமிடங்கள் வரை, பிறகு மிருகசீரிடம். 3. வழிபாட்டு முறைகள். அபிஷேகம். நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி பச்சரிசி வெல்லம் படைத்து வழிபடலாம். சிவன் வழிபாடு. ஓம் நமசிவாய மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது மன அமைதியை தரும். பொருட்கள். இன்று சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் மற்றும் பால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. 4. கிடைக்கும் பலன்கள். ஆண்டின் முதல் நாளில் பிரதோஷம் வருவதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் கிட்டும். நீண்ட நாள் தீராத கடன் பிரச்சனைகள் மற்றும் பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். செல்வ செழிப்பு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி.